பௌர்ணமி இரவில் ஏன் பேசாத நல்ல ரகசியங்கள் என்ன என்பதை ஒருபோதும் யோசித்ததுண்டா? பழமையான தமிழ் புராணங்களில் பௌர்ணமி ஒளி சாதாரண வெளிச்சமே இல்லை. அது தெய்வங்களின் ஆசீர்வாதத்தை எடுத்துச் செல்லும் புனித ஒளி என்று சொல்லப்படுகிறது. சந்திரன் முழுமையாக பிரகாசிக்கும் அந்த ஒரு இரவில் அந்த நிலவொளி மனித மனத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் நல்ல எண்ணங்களை மெல்ல எழுப்பும் சக்தி கொண்டதாம். அதனால் தானே அந்த இரவில் செய்யும் பிரார்த்தனை மனத்தையும் நம் முடிவுகளையும் சுத்தப்படுத்தும் என்று நம்பப்பட்டது. இன்னும் ஒரு ரகசியம், அந்த இரவில் செய்யப்படும் தானம் இரட்டிப்பு பலன் தருமா. ஏனெனில் பௌர்ணமி ஒளி மனிதர்களின் கருணையை அதிகரிக்க உணர முடியும் என்று புராணம் சொல்கிறது. அதனால்தான் பௌர்ணமி இரவில் ஒரு நிமிடம் அமைதியாக நின்றாலே கூட மனக்குழப்பங்கள் தெளிவடையும். அது நிலவின் ஒளியின் சக்தியா அல்லது நம் மனத்தின் பிரதிபலிப்பா? அதை முடிவு செய்வது நீங்கள்தான். இப்படி மறைந்திருக்கும் தமிழ் புராண ரகசியங்கள் மேலும்.